ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம விடுகதைகள் தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விடுகதையின் விடையை கண்டுபிடிக்க உங்களுக்கு 5 வினாடிகள் கொடுக்கப்படும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரங்கினில் ஆடாதவன் கிளைகளில் அரங்கேற்றம் நடத்துவான். அவன் யார்? விடை தென்றல். தொட பார்த்தேன் எட்டி சென்றது, பறந்து பார்த்தேன் விரிந்து சென்றது. அது என்ன? விடை வானம். உலக உயிருக்கெல்லாம் ஒரே உற்சாக பானம் எது? விடை தண்ணீர். கீறினால் சோறு தரும், நீர் ஊற்றினால் சேறு வரும். அது என்ன? விடை நிலம். விரிந்த வயல்வெளியில் விதைத்த நெல்மணிகள். அது என்ன? விடை நட்சத்திரம். மூலையில் முடங்கி கிடப்பான், மூலை முடுக்கெல்லாம் சுத்தம் செய்வான். அவன் யார்? விடை துடப்பம். உப்பு பொட்டலத்துக்கு 2000 பேர் காவல். அது என்ன? விடை தேன்கூடு. அவனுக்கு காவலுக்கு ஒரு வீடு, வாழ்வதற்கு ஒரு வீடு. அவன் யார்? விடை ஆமை. ஆரவாரம் இல்லாமல் அணிவகுப்பு, ஓயாது அவர்களுக்கு உழைப்பு. யார் அவர்கள்? விடை எறும்பு கூட்டம். கோழி போல் உருவம், குதிரை போல் ஓட்டம். அது என்ன? விடை நெருப்புக்கோழி. உயர பறக்கும், ஆனால் ஊரை சுற்றி கொண்டு பறக்காது. அது என்ன? விடை கொடி. கண்ணே இல்லாதவன் கண் இழந்தோருக்கு வழிகாட்டுவான். அவன் யார்? விடை கைத்தடி. கருப்பன் தண்ணீரில் குளித்து வெள்ளையாவான், வெள்ளையன் பிறகு விருந்தாவான். அவன் யார்?
விடை உளுத்தம் பருப்பு. உருவமில்லாத ஒருவன் உலகெங்கும் உலவித் திரிவான். அவன் யார்? விடை காற்று. அடித்தாலும் உதைத்தாலும் அவன் அழமாட்டான். அவன் யார்? விடை பந்து. நனைந்தாலும் நடுங்க மாட்டான். அவன் யார்? விடை குடை. வயிற்றில் விரல் சுமப்பான், தலையில் கல் சுமப்பான். அவன் யார்? விடை மோதிரம். எட்டுக்கால் ஊன்றி இடமும் வலமுமாக வருவான். அவன் யார்? விடை நண்டு. நிற்கும் ஒற்றை காலனுக்கு ஒரே குறி உணவுதான். அவன் யார்? விடை கொக்கு. மனிதனுக்கு 32 பேர் காவல். அது என்ன? விடை நாக்கு. இந்த விடுகதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.